பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவோட தினமும் நீங்க நடக்கிறீங்களா? வெறும் இந்த வசனத்தை கேட்டுட்டு சும்மா இருக்கிறீங்களோ? அப்படி இருக்கக்கூடாது. நீங்க வேலைக்கு போனாலும், பிஸ்னஸுக்கு போனாலும், படிக்கிறதுக்கு போனாலும், எங்கே போனாலும் இயேசு உங்களோடு வருகிறார் என்பதை உணர வேண்டும். அவருடைய பிரசன்னத்தோடு இருங்க. எப்பவுமோ இருதயத்தில் அவரை நினைங்க, அவரை துதித்து கொண்டே இருங்க. எதை செய்தாலும் ஜெபம் பண்ணி கொண்டே செய்யுங்க. ஆண்டோடைய பிரசன்னம் உங்களோடு இருக்கும். இயேசு உங்களோடு கூட நடக்கிறதை நீங்க உணர்ந்து கொள்ள முடியும். இன்றைக்கு கூட ஒரு அற்புதமான வார்த்தை ஆண்டவர் சொல்றார் பாருங்களேன். வேத புஸ்தகத்துல ரோமர் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல, சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். யார் இந்த சாத்தான்? சத்துருவாகிய சாத்தான் நமக்கு எதிராளி. என்றால் அவன் தேவனுக்கு எதிராளி. அதனால தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளாயிருக்கிற நமக்கும் அவன் எதிராளியாயிருந்து அவன் நமக்கு விரோதமான காரியத்தை செய்கிறான். படிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, பிஸ்னஸ் பண்ற இடத்துல, வீட்டுக்குள்ள ஏதாவது பிரச்சனை உண்டாக்கி சமாதானத்தை கெடுக்கலாமா, பயத்தை உண்டாக்கலாமா, ஆசீர்வாதத்தை தடை பண்ணலாமான்னு போராடி கொண்டே இருக்கிறான். இந்த மாதிரி போராட்டத்துல ஐயோ சாத்தான் அப்படியெல்லாம் போராடுறான்னு நீ கலங்குறீங்களா? பயப்படாதங்க. அவன் சத்துருவா இருக்கலாம், ஆனா அவனை காட்டிலும் நம்மோடு இருக்கிற இயேசு பெரியவர். அவனுடைய தலையை சிலுவையில நசுக்கிட்டாரு. ஆண்டவர் சிலுவையில் அவன் மேல வெற்றி சிறந்தார். இப்ப சாத்தான் இயேசுவினுடைய காலின் கீழே. ஆண்டவர் சொல்றாரு, என் காலின் கீழே தான் அவன் இருக்கிறான், நான் அவனை நசுக்கிட்டேன், நீங்களும் அவனை கண்டு பயப்படாதங்க. அவன் சீக்கிரத்துல உங்கள் காலின் கீழே கர்த்தர் நசுக்கி போடுவார். அப்ப நீங்க தைரியமா எழும்பணும். இயேசுவின் நாமத்தினால இந்த சர்ப்பங்களை மிதிக்கவும், தேள்களை மிதிக்கவும், சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன்னு லூக்கா 10:19 இயேசு சொல்லி இருக்கிறார். அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தைரியமா எழும்புங்க. இயேசுவின் நாமத்தினால சாத்தானை என் காலின் கீழே என் ஆண்டவர் இயேசு உன்னை நசுக்கி போட்டிருக்கிறார். நீ என்னை ஜெயிக்க முடியாது, என்னை மேற்கொள்ள முடியாதுன்னு தைரியமா சொல்லுங்க. இப்ப கரம் உயர்த்துங்க. தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். சாத்தானே எங்கள் காலின்களை நசுக்க போட்ட ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சாத்தானே, நீ என்னை மேற்கொள்ள முடியாது, என்னை பயமுறுத்த முடியாது. என் இயேசு உன் தலையை நசுக்கினபடியினால், என் காலின் கீழே உன்னை நசுக்க போட்டிருக்கிறபடியினால் இயேசுவின் நாமத்தில் நான் ஜெயம் எடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.